கர்த்தரின் பரிசுத்த நாமத்திற்கே ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவனோடு இன்னும் அதிக ஐக்கியமாவதற்கு இந்த நாளிலும் சிம்சோனுடைய வார்த்தையை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். நியாயாதிபதிகள் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஒன்றாம் வசனத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது, பெலிஸ்தர் அவனை பிடித்து அவன் கண்களை பிடுங்கி அவனை காசாவுக்கு கொண்டு போய் அவனுக்கு இரண்டு வெண்கல விலங்கு போட்டு சிறைச்சாலையிலே மாவரைத்து கொண்டிருக்க வைத்தார்கள் என்று வேதம் சொல்லுகின்றது. பிரியமானவர்களே, சிம்சோனுடைய ஆரம்ப நாட்களை பார்க்கின்ற பொழுது சிங்கத்தை கைகளால கிழித்தான், கழுதையின் தாடை எலும்பால் ஆயிரம் பெலிஸ்தர்களை கொன்றான் என்றெல்லாம் அவனை குறித்து நாம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சிம்சோன் இப்பொழுது தன்னுடைய வல்லமை இழந்து, தன்னுடைய அபிஷேகத்தை இழந்து, கண்கள் பிடுங்கப்பட்ட சூழல்ல இரண்டு வெண்கல விலங்குகள் போடப்பட்டு மாவரைத்து கொண்டிருக்கிறான் என்று நாம பார்க்கிறோம். அன்பானவர்களே, தெலீலாள் என்கிற ஸ்திரீயின் பண ஆசையின் முகாந்திரம் சிம்சோன் இப்படி ஒரு சூழ்ச்சிக்குள்ளாய் தள்ளப்படக்கூடியதை நாம பார்க்கிறோம். ஆனால் இந்த சிம்சோன் இஸ்ரவேலின் மக்களை பெலிஸ்தரின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்கும்படியாக தேவனால் அழைக்கப்பட்டவன், இரட்சகனாக திகழ்ந்த சிம்சோன் வீழ்ந்து போக அவனிடத்துல காணப்பட்ட சில தீமையான குணமே காரணம். அழைக்கப்பட்ட நோக்கத்தை சிம்சோன் மறந்து போகக்கூடியதை நாம் முதலாவது அவனுடைய வாழ்க்கை மூலமாய் பார்க்க முடியும். சிம்சோன் தான் இஸ்ரவேலை பெலிஸ்தரிடமிருந்து மீட்கும் தலைவனாக கடவுளால் அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதை மறந்து இந்த உலக சிற்றின்ப பிரியனாகவும் தேவனின் கட்டளைகளை மீறுகிறவனாகவும் மாறி போகக்கூடியதை நாம பார்க்க முடியும். இரண்டாவதாக தேவனுடைய கட்டளைகளை அவன் மீறி நடக்கக்கூடியதை நாம பார்க்கிறோம். தேவனால் நசரேனாக அழைக்கப்பட்ட சிம்சோன் தேவன் விதித்த கட்டளைகளை மீறி மோசே மூலமாக தேவன் புறஜாதி பெண்களை மனம் புரிய வேண்டாம் என்று கூறின கட்டளையை மீறி பெலிஸ்திய பெண்ணை மனம் புரிய ஓடக்கூடியதை பார்க்கிறோம். மேலும் விபச்சாரம் செய்கின்ற பெண்ணிடமும் தொடர்பு வைத்து கொண்டான். பெற்றோரின் வார்த்தையை உதாசீனப்படுத்தின சிம்சோன் பெலிஸ்திய பெண்ணை மனைவியாக கொள்ள பிடிவாதமாய் இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். அவனுடைய பெற்றோர் இஸ்ரவேல் புத்திர பெண்ணை உனக்கு மனைவியாக கொள்வோம் என்று சொல்லிய பிறகும் அந்த வார்த்தைகளை உதாசீனப்படுத்தி அவன் தன்னுடைய தீர்மானத்திலே பிடிவாதமாய் இருக்கக்கூடியதை நாம பார்க்கிறோம். அன்பானவர்களே, அப்போ அவன் தேவ கட்டளைகளை மீறி நடந்ததின் முகாந்திரம் சூழ்ச்சியான காரியங்களுக்குள்ளாய் தள்ளப்பட்டு அவனுடைய வாழ்க்கை அதற்கு பிற்பாடு மகிமையை இழந்து இப்படி வேதனையான சூழல்ல சிம்சோன் காணப்படக்கூடியதை நாம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, சிம்சோனுடைய வாழ்க்கையை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது நாம் நம்முடைய வாழ்க்கையிலே கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் முதலாவது, தேவன் நம்மை அழைக்கப்பட்ட அந்த நோக்கத்தை மறந்து எப்பொழுதுமே நாம் என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னா எந்த ஒரு சிற்றின்பங்களுக்கும் நம்முடைய வாழ்க்கையில இடம் கொடுக்கவே கூடாது. நாம தேவன் அழைத்த அழைப்பில அவர் எதற்காக நம்மை அழைத்தாரோ, அவருடைய நோக்கம் எதுவோ அதிலே நாம் நிலைத்திருக்கக்கூடியவர்களாய் காணப்பட வேண்டும். இந்த சிற்றின்பத்தில் பிரியப்படக்கூடியதை விட்டுவிடக்கூடியவர்களாய் காணப்பட வேண்டும். இரண்டாவது, தேவனுடைய கட்டளைகளை மீறி நடக்கக்கூடியவர்களாக நாம காணப்படவே கூடாது. தேவன் எதை நமக்கு கற்பித்து தந்திருக்கிறாரோ, எதன்படி நாம நடக்க வேண்டும் என்று அவர் பிரியப்படுகிறாரோ அதன் வழியே நாம் நடக்கின்ற பொழுது நம்மை கர்த்தர் வல்லமையாய் மகிமையாய் நடத்துகிற தேவனாகவே இருக்கிறார். பெற்றோரின் வார்த்தைகளை உதாசீனப்படுத்தக்கூடியவர்களாக நாம் எப்பொழுதுமே இருக்கக்கூடாது. நல்ல ஆலோசனைகளுக்கு செவி கொடுக்கக்கூடியவர்களாய் காணப்பட வேண்டும் என்று நாம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, சிம்சோனை போல நம்முடைய வாழ்விலும் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் இருக்குமேயானால் இந்த நாளோடு அதை விட்டு நாம் மனமாறுவோம். கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார், தொடர்ந்து பலப்படுத்துவார். God bless you.